ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இந்த இரவில் இதை முழுமையாக கேட்டுவிட்டு எனக்கு நன்றி மட்டும் கூறிவிட்டு நிம்மதியாக உறங்கு. நாளை உன் செவிகளில் சேர போகும் முதல் செய்தியை கேள். நிச்சயமாக முகம் மலர்வாய். மன நிம்மதியுடன் சந்தோஷமான வாழ்வை துவங்குவாய். எல்லாம் கூடி வரும் நாள் தொலைவில் இல்லை, பக்கத்தில் வந்துவிட்டது. உன் விடியலை பார்க்க காத்து கொண்டிரு. நிச்சயமாக வரும் விடியல் உனக்கானதாக அமையும். வாழ்வில் எப்பொழுதும் துன்பங்கள் துரத்திக்கொண்டே நிம்மதி இழந்து என்னை ஓட செய்கிறது என்று வருந்தாதே. முதலில் பயம் என்பதை தூக்கி எறி. உனக்கான கஷ்டத்தை எதிர்த்து அந்த சூழ்நிலையை ஏற்று போராடு. உனக்கான போராட்டங்களில் நீ வெற்றி பெறும் வரை நின்று போராடு. உன்னை சுற்றி இருப்பவர்களை எல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு துரோகம்தான் இழைக்கிறார்கள். உனக்கு எதிராக சதி வேலைகளையும் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இவையெல்லாம் நான் உன்னிடம் சொல்ல வேண்டியதில்லை. உனக்கே எல்லாம் புரிகிறது. ஏனெனில் என் பிள்ளை புத்திசாலி. யார் எப்படி பேசுகிறார்கள், யாரெல்லாம் உனக்கெதிராக வலை வீசுகிறார்கள், எப்படியான எதிர்மறையான எண்ணங்களை உன் மனதில் விதிக்கிறார்கள் என்பதை எல்லாம் நீயும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறாய். முதலில் இவை எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு கோபப்பட்டு எரிச்சல் பட்டு எதிர்வினையாற்றிய நீ இப்பொழுதெல்லாம் மெல்ல மெல்ல மாறிவிட்டாய். அமைதியாக இருக்க பழகிக்கொண்டாய். என் வார்த்தைகளை கேட்டு கேட்டு உன் மனம் அமைதி அடைந்துள்ளது. சொல்ல போனால் பக்குவப்பட்டு விட்டது. யார் யார் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்திருந்தும் அமைதியாக இருப்பவர்கள் தர்மத்தின் மீது நம்பிக்கை உடையவர்கள். அப்படியாகத்தான் நீயும் இப்பொழுது அமைதியாக இருக்கிறாய். ஒரு நாள் நீதி ஜெயிக்கும், தர்மம் வெல்லும், தர்மம் என்றும் தோற்காது. நான் எந்த பாவமும் செய்யவில்லை, அதனால் நான் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை உன் மனதில் இருக்கிறது. இந்த நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது. இப்படியே தொடர்ந்து கொண்டிரு. யாரையும் திட்டாதே, சாபம் இடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கிறாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனை கிடைத்தே தீரும். இதுவே பிரபஞ்ச நீதி. நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.